அப்படியே கீழே வந்துரு. நம்பர் போதா? Hi friends, welcome back to my channel. இங்க நம்ம ஐந்தருவி குற்றாலம்ல இருக்கோம். இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியா இந்த சைடுல நம்ம ஏறி போனோம்னா விநாயகர் பெருமானும் ஸ்ரீ ஆஹ் முருகப்பெருமானும் அங்க இருக்காங்க. நம்ம அவங்க தரிசனம் செய்தோம். அதுக்கு பிறகு இங்க கத்தியோட இங்க ஐயனார் அப்பன் வீற்றிருக்கிறார். அதே மாதிரி இங்க ஐந்தருவி ஐயனார் சாஸ்தா துணை அப்படின்ற ஒரு கோவிலும் இங்க இருக்கு. இந்த கோவிலை ரொம்ப அழகா சுத்தமா பராமரிச்சு எல்லா விதமான பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் தொடர்ந்து செய்துட்டு வராங்க. ஆமா, அதனால நீங்க இந்த குற்றாலம் வரும்பொழுது நிச்சயமா நீங்க இந்த சுவாமிகளை இங்க தரிசனம் செய்யணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்தது அப்படி வாங்கணே. அடுத்ததா நம்ம இப்ப நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்ப நம்ம அடுத்ததா இங்க ஐந்தருவிக்கு வந்திருக்கோம். ரொம்ப சுத்தமா இருக்கு. ஆனா மூலிகைகள் நிறைந்த ஒரு பெரிய ஒரு நீர்வீழ்ச்சியாக இந்த இடம் காணப்படுகிறது. குற்றாலத்துல இந்த இடம் அமைந்திருக்கிறது. குற்றாலம் பேரூராட்சி அப்படின்ற ஒரு இடத்துல. மேலும் இந்த ஐந்தருவியில மக்கள் எல்லாருமே ஆஹ் இங்க வந்து நீ- நீராடுறாங்க. காரணம் என்னன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி. இங்க பல மூலிகைகள் ஆஹ் நிறைந்த ஆஹ் இடத்துல இருந்து மலையை குடைந்து இங்க தண்ணி வர்றதுனால பாறைகள்ல இருந்து இங்க ரொம்ப அற்புதமா இருக்கு. உடலுக்கு ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்குது. மனசுக்கு நிம்ம கவர் ஆகுதா அங்க பின்னாடி பெரிய ஒரு நிம்மதியை கொடுக்குது. இந்த இடத்துக்கு நீங்களும் வாங்க, குழந்தைங்களோட வாங்க, பெரியவங்களோட வாங்க. இந்த குளிர்ச்சியான இந்த தண்ணீர் நீங்க குடிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பியூரிட்டியா இருக்கு. ஆஹ் நம்ம நம்மளுடைய வேர்ல்டுல நம்ம இருக்க சரௌண்டிங்ஸ்ல இந்த மாதிரி ஒரு ஹைஜீனிக்கான ஒரு வேர்ல்டை நம்ம பார்க்கவே முடியாது. Simply telling it is out of the world. So please, wherever you are, if you have a chance to come across this place, I request you to visit this place, this in Courtallam. So in Tamil Nadu, wherever you ask about the Courtallam, surely they will inform you where it is and where how you have to go. So uh, please visit this Courtallam Aintharuvi and uh, Sittaruvi, Courtallam Aruvi and everything. அந்த பக்கத்துலயே நம்மளுக்கு அஹ், திருக்குற்றால நாதர் அப்படின்ற சுவாமிகளும் இருக்காங்க, கோயில் கொண்டுள்ளார். ஏன்னா அவங்களும் நீங்க தரிசனம் செய்யலாம். ரொம்ப அருவி வந்து தண்ணி ரொம்ப ஸ்பீடா வந்துட்டே இருக்கு. We had a bath in the early morning itself. Now we are on the way to Madurai, Srivilliputhur and Kallazhagar Kovil. Thank you friends. God bless you all.